குட்டீஸ் எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க. இப்ப நாம ஒரு புது உலகத்துக்கு போக போறோம். ஒரு நீல நிற கடல், ரொம்ப ரொம்ப ஆழமான கடல். அந்த கடலுக்குள்ள நிறைய மீன்கள் நீந்தி விளையாடிட்டு இருக்கு. சின்ன மீன்கள், பெரிய மீன்கள், கலர் கலரா அழகா இருக்கிற மீன்கள் எல்லாம் ஜாலியா நீந்துதுங்க. அங்க நீலான்னு ஒரு குட்டி மீன் இருந்துச்சு. அந்த நீலாவுக்கு ஒரு ஆசை.
கடலுக்குள்ள எங்கேயோ ஒரு முத்து மரம் இருக்காமே, அந்த மரத்துல பளபளன்னு மின்னும் முத்துக்கள் நிறைய இருக்குமா, அந்த மரத்தை பார்க்கணும்
என்ன நீலாவுக்கு ரொம்ப ஆசை. நீலா தன்னோட ரெண்டு நண்பர்களை கூப்பிட்டுச்சு.
வாங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த முத்து மரத்தை தேடி போலாம்.
என்ன சொல்லிச்சு. அவங்க மூணு பேரும் சேர்ந்து நீந்த ஆரம்பிச்சாங்க. போற வழியில அவங்க நிறைய புது புது மீன்களை பார்த்தாங்க. பேசுற மீன்கள் எல்லாம் கூட இருந்துச்சு. ஒரு பெரிய பவளப்பாறை வந்துச்சு. அது ரொம்ப அழகா கலர் கலரா இருந்துச்சு. அந்த பாறைக்குள்ள சின்ன சின்ன மீன் குஞ்சுகள் ஒளிஞ்சு விளையாடிட்டு இருந்துச்சுங்க. நீலாவும் அவங்க நண்பர்களும் அந்த பவளப்பாறைய சுத்தி நீந்தி பார்த்தாங்க. அப்புறம் அவங்க மறுபடியும் முத்து மரத்தை தேடி போக ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நேரம் நீந்தி போயிட்டே இருந்தாங்க. திடீர்னு தூரத்துல ஏதோ பளபளன்னு மின்னுற மாதிரி தெரிஞ்சுது. நீலா சந்தோஷமா கத்திச்சு.
அதோ பாருங்க, அதுதான் முத்து மரமா இருக்கும்.
என்ன சொல்லி வேகமா நீந்தி போனாங்க. அங்க நிஜமாவே ஒரு முத்து மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல நிறைய வெள்ளை வெள்ளையா பளபளன்னு மின்னும் முத்துக்கள் தொங்கிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. நீலாவும் அவங்க நண்பர்களும் அந்த மரத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த முத்துக்கள் கடலுக்கே ஒரு புது வெளிச்சத்தை கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு அந்த இடம்.
நீலாவும் அவங்க நண்பர்களும் கொஞ்ச நேரம் அந்த முத்து மரத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க மெதுவாக வீட்டுக்கு திரும்ப ஆரம்பிச்சாங்க. அவங்க மனசுல அந்த முத்து மரத்தோட அழகான காட்சி அப்படியே பதிஞ்சிருந்துச்சு. அந்த பயணத்துல அவங்க தைரியத்தையும் நட்பையும் பத்தி நிறைய கத்துக்கிட்டாங்க. குட்டீஸ், கதை நல்லா இருந்துச்சுதா? இப்ப எல்லாரும் நல்லா தூங்குங்க. காலையில புது கதையோட உங்களை வந்து பாக்குறேன்.